வரலாற்று சிறப்புமிக்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய செயற்குழு பொதுக்குழு கூட்டத்தினை சோழ சாம்ராஜ்யத்தின் தலைநகரமான தஞ்சையிலே நடத்துவதற்கு நல்வாய்ப்பினை நல்கிட்ட மும்முடி சோழர்களில் வாரிசாக இருக்கின்ற தமிழகத்தின் மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்ற விவசாயிகளுடைய விடிவெள்ளி கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மக்கள் செல்வர் திருமிகு ttv Dinakaran அவர்களுக்கு முதற்கண் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியினை இந்த தருணத்திலே அனைவரின் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த சிறப்புமிக்க செயற்குழு பொதுக்குழு கூட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் அவர்களே, இதிலே நிறைவாக பேருரையாற்ற இருக்கின்ற நம்முடைய எதிர்கால அரசியல் எதிர்பார்ப்புகளுக்கான வியூகத்தை எல்லாம் உங்களுக்கு தெரிவித்திட இருக்கின்ற நம்முடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், வருங்கால தமிழகத்தினுடைய முதல்வர் மக்கள் செல்வர் அவர்களே, இதிலே பங்கேற்றிருக்கின்ற தலைமை கழக நிர்வாகிகளே, மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்களே, செயற்குழு உறுப்பினர்களே, பொதுக்குழு உறுப்பினர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவு கலந்த வணக்கத்தினை உரித்தாக்கிக் கொண்டு, இந்த கூட்டத்தில் எனக்கு முன்னால் பேசிய பல பேர் மிகச் சிறப்பாக தங்களுடைய கோணத்திலே நல்ல கருத்துக்களை எடுத்து வைத்திருக்கின்றார்கள். அதில் சற்று முன் எனக்கு முன்னால் பேசிய மரியாதைக்குரிய துணை பொதுச் செயலாளர் முன்னாள் அமைச்சர் செந்தமிழன் அவர்கள் இறுதியாக சொன்னதை நானும் அதை மேற்கோள் எடுத்துக்கொண்டு, இன்றைக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் எதற்கு துவக்கப்பட்டது என்று உங்களுக்கு தெரியும். புரட்சித் தலைவர் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சிக்கு கொண்டு வருவதிலே மிகப்பெரிய பங்கு புரட்சி தலைவருக்கு இருந்தது. அன்றைக்கு அவர் சொன்னார் தெளிவாக, என்றைக்கு ஒரு கட்சி அதனுடைய சின்னம் ஒரு தவறான மனிதரிடம் போய் சிக்கிக் கொண்டதோ, ஒரு தீய சக்தியிடம் போய் சிக்கிக் கொண்டால் அதற்கு பின்னால் கட்சி சின்னம் என்று அதன் பின்னால் அலைய வேண்டும் என்று தேவையில்லை என்று சொல்லிதான் திமுக கருணாநிதி என்ற தீய சக்தியிடம் சென்று விட்டது. இனி அண்ணாவின் கொள்கைகள் அழிந்துவிடும் என்பதற்காக அதை காப்பாற்றுவதற்காக உருவாக்கப்பட்ட இயக்கம்தான் அண்ணா திமுக. இன்றைக்கு புரட்சித் தலைவி அம்மாவின் மறைவிற்கு பின்னால் அதே நிலைமை அண்ணா திமுகவுக்கு ஏற்பட்டு விட்டது. அண்ணா திமுக என்ற அந்த மாபெரும் இயக்கம் தீய சக்தியான எடப்பாடி பழனிசாமியிடம் போய் சிக்கிவிட்டதன் காரணமாக அந்த கட்சிக்கு இனிமேல் எதிர்காலம் இல்லை, வளர்ச்சி இல்லை என்பதை மக்கள் செல்வர் தெல்ல தெளிவாக உணர்ந்து அன்றைக்கு புரட்சி தலைவர் என்ன முடிவெடுத்தாரோ அதை இன்றைக்கு மக்கள் செல்வர் முடிவெடுத்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த மாபெரும் இயக்கம் ஒரு நல்ல அரசியலை, ஒரு நேர்மையான அரசியலை, ஜாதி மத இன உணர்வுகளை கடந்து அனைத்து மக்களையும் உள்ளடக்கிய ஒரு அரசியலை இன்றைக்கு நடத்தி கொண்டிருப்பவர் நம்முடைய மக்கள் செல்வர் அவர்கள். அவரை போன்ற ஒரு ஆளுமை மிக்க, அறிவாற்றம் மிக்க தொலைநோக்கு பார்வை கொண்ட ஒரு அரசியல் தலைவர் சமகாலத்தில் இருக்கின்றார்களா என்று பார்த்தால் நிச்சயமாக மக்கள் செல்வருக்கு ஈடு இணை வேறு யாரும் இல்லை என்பதுதான் இன்றைக்கு இருக்கின்ற நிலைமை. எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம கட்சியிலேயே அதிமுக இணையணும் அப்படின்லாம் சொல்றாங்க. பல பேருக்கு அந்த எண்ணம் கூட, ஆசை கூட இருக்கலாம். ஆனால் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், இந்த இயக்கம் எதனால் உருவாக்கப்பட்டது? நேர்மைக்காக, நாணயத்துக்காக, நல்ல அரசியலுக்காக உருவாக்கப்பட்ட இயக்கம். புரட்சி தலைவர், புரட்சி தலைவர் அம்மாவுடைய உண்மையான ஆட்சி மீண்டும் தமிழகத்திலே நிலைநிறுத்தப்பட வேண்டும் என்பதற்காக அமைக்கப்பட்ட இயக்கம் தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். எனவே இந்த இயக்கத்தை ஒரு தீய சக்தியிடம் போய் நாம் மனு போட்டு சேரணுங்கிற அவசியம் நமக்கு இல்லை. அப்படிப்பட்ட தலைவர் நம்முடைய தலைவர் இல்லை. அவர் அடிக்கடி சொல்வதை போல அதிமுகவை மீட்டெடுக்க வேண்டும் என்றால் அது ஜனநாயக வழியிலே நாம் மக்கள் மன்றத்தில் வெற்றி பெற்று அதை நாம் நிலைநாட்ட வேண்டும். அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாரும் புலிக்கு பயந்தவங்களாம் என் மேல படுத்துக்கன்னு சொல்ற கதையா நம்ம உழைக்கிறதுக்கு பயப்பட்டுக்கிட்டு கூட்டணி சேர்ந்ததுன்னு கூட்டணி சேர்ந்ததுன்னு ஒன்றிணையணும் அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக அது நம்முடைய துணை பொதுச் செயலாளர் மாணிக்கராஜா அவர்கள் சொன்னதை போல உங்களுடைய எதிர்காலமும் அதில் இருக்கிறது.
தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். அது குறிப்பாக இன்றைக்கு நாம் ஒரு நல்ல கூட்டணியில் இருக்கின்றோம். தேசிய ஜனநாயக கூட்டணி, ஒரு அற்புதமான கூட்டணியை மக்கள் செல்வர் அவர்கள் உருவாக்கி வைத்திருக்கின்றார்கள். கண்டிப்பாக வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தல் 4 முனை 5 முனை தேர்தலாகத்தான் இருக்கும். எனவே அப்படிப்பட்ட தேர்தலிலே நாம் இன்றைக்கு இருக்கின்ற வாக்கு சதவீதத்தை விட கடினமாக இன்னும் சற்று உழைத்தால் நிச்சயமாக நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி 2026 ஆட்சியிலே அமர்வதற்கு எந்த தடையும் இருக்காது. எனவே நாம் செய்ய வேண்டியதெல்லாம் உழைப்பு. அதை மட்டும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு இருக்கிற நம்ம கட்சி நிர்வாகிகள்லாம் என்ன பண்றாங்கன்னா, கீழ்மட்டத்தில் பல பேர் கட்சியில் இருக்கோம், பொறுப்பில் இருக்கோம், நாம் இந்த பொறுப்பில் இருக்கிறோம், இந்த கட்சியில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டா போதும் அப்படின்ட்டு அதற்கு அடுத்த கட்டத்திற்கு நாம் செல்ல தயாராக இல்லாமல் இருப்பதை நான் பல இடங்களிலே பார்க்கின்றேன். தயவு செய்து இதை மாற்றிக்கொள்ளுங்கள். நீங்க வளரணும்னா, இதுக்கு மேல நீங்க முன்னேறணும்னு சொன்னா அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு நீங்க போகணும். ஒரு குட்டை அங்கே இருந்துச்சுன்னா அது எப்படி, அது தேங்கிய தண்ணீராகத்தான் இருக்கும். அதை வாய்க்காலாக வெட்டி விட்டாதான் அது ஓடும். அதே போல அரசியலிலே நாம் அடுத்த கட்டத்துக்கு செல்ல வேண்டும் என்றால் கண்டிப்பாக நாம் உழைக்க வேண்டும். ஏதோ அதுக்காக நீங்க எல்லாம் என்ன பணத்தை நிறைய செலவு பண்ணலாம் நாங்கள் சொல்லலை. தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். இன்றைக்கு நம்முடைய அமைப்பு எல்லா இடங்களிலும் கிளை, ஊராட்சி, ஒன்றியம் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு முழுவதும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய அமைப்பு தலை தோங்கி நிற்கிறது. நாம் செய்ய வேண்டியதெல்லாம் அதை நேரடியாக எல்லாரிடையும் போய் மக்களோடு கட்சியை கொண்டு போய் சேர்க்கணும். குறிப்பாக இன்னைக்கு நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் பொதுக்கூட்டம், இது மாதிரி செய்திகள் மூலமாகத்தான் மக்களுக்கு நம்முடைய செய்தி போய் சேர வேண்டும். ஆனால் இன்றைக்கு இருக்கின்ற நிலைமையில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய அடிமட்ட தொண்டர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நம்முடைய கட்சியை பற்றி, நம்முடைய தலைவருடைய அவருடைய அந்த ஆற்றலை பற்றியெல்லாம் முழுமையாக போய் சேருகின்ற பணியை நாம் எடுத்து வைத்து அதை நிறைவேற்றுகின்ற பொறுப்பு உங்களுக்கு இருக்கிறது. குறிப்பாக அமைப்புகளை முழுமையாக உடனடியாக அதை 100% அமைப்புகளை உருவாக்குங்கள். அதே போல பூத் கமிட்டியை இப்பொழுதிருந்தே அமைத்து உறுப்பினர் சேர்க்கின்ற பணியை நாம் செய்ய வேண்டும். இந்த பூத் கமிட்டியின் மூலமாகத்தான் நாம் நம்முடைய கட்சியினுடைய பிரச்சாரங்களை கொண்டு போய் சேர்க்க முடியும். பெரிய பொதுக்கூட்டம் போட்டால் கூட அது எவ்வளவு பேருக்கு போய் சேரும் செய்தி. ஆனால் இந்த பூத் கமிட்டியின் மூலமாக அத்தனை பேருக்கும் அந்தந்த ஊரில் இருக்க அந்த வாக்காளர்களிடம் நம்முடைய செய்திகள் போய் சேர்ந்து விடும் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு, இன்னும் இருப்பது மிக குறைந்த காலம். எனவே 2026இல் நாம் வெற்றி பெற வேண்டும் என்றால் நம்முடைய களப்பணிகளை உடனடியாக நாம் துவங்கி இந்த ஒன்றரை ஆண்டு காலம் கடுமையாக உழைத்தால் நிச்சயமாக நம்முடைய வெற்றி எந்த கொம்பனாலும் தட்டி பறிக்க முடியாது என்பதை தெரிவித்துக் கொண்டு, 2026இல் மக்கள் செல்வர் நாட்டுடைய முதலமைச்சர் ஆகும் வரை ஓய்வின்றி உறக்கமின்றி பாடுபட வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொண்டு, இந்த சிறப்பு மிக்க பொதுக்குழுவிற்கு நீங்கள் எல்லாம் தஞ்சையில் வந்து பெருமைப்படுத்தியதற்காக மீண்டும் ஒருமுறை இந்த மண்டலத்தின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியை செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்களுக்கும் நம்முடைய இந்த வாய்ப்பை நல்கிய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மக்கள் செல்வர் அவர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்து நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.